என்ன தம்பி இங்கே உட்காந்துருக்க? ஆமா, உன் கூடயே ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருப்பானே, அவன் எங்க? நீ மட்டும் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க?
இன்னைக்கு ஆபீஸ் லீவுன்னு அதான் இங்க உட்கார்ந்திருக்கேன்.
ஓ, நீ வேலைக்கெல்லாம் போறியா? நீங்க ரெண்டு பேரும் சும்மா தானே சுத்திக்கிட்டு இருப்பீங்க. உனக்கு எப்படி வேலை கிடைச்சது?
வேலையின்மை என்பது ஒரு நபர் வேலை செய்ய தயாராக இருந்தாலும் வேலை கிடைக்காத நிலை. இந்தியாவில் அனைவருக்கும் போதுமான வேலைகள் இல்லாததால் வேலையின்மை ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது. இந்தியாவில் வேலையின்மை என்பது பலரை பாதிக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது. ஒரு நாட்டில் வேலையின்மை பிரச்சனை இருந்தால் அந்த நாடு வேகமாக விரிவடைய முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் பல்வேறு சிரமங்கள் ஏற்படும். தனிநபர்களுக்கு வேலைகள் இல்லை என்றால் அவர்கள் நாட்டிற்கு சேதம் விளைவிக்கும் பல்வேறு முறையற்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். வேலையின்மை காரணமாக பல இளைஞர்கள் குற்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள். வேலையின்மை அதிகரித்து வருவதால் நாடு முழுவதும் திருட்டு, கொள்ளை, கொலை மற்றும் கடத்தல் போன்ற குறிப்பிடத்தக்க குற்றங்கள் அதிகரித்துள்ளன. இந்த கொடுமைகளை குறைப்பதற்கான சிறந்த வழி இளைஞர்களை வேலைக்கு அமர்த்துவதாகும். இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் 2021இல் 6% இருந்த நிலையில் 2024இல் 9.2% உயர்ந்துள்ளது. இந்த சுதந்திர திருநாளில் வேலையில்லா திண்டாட்டம் ஒழிய வேண்டும் என்று தீர்மானம் எடுப்போம்.
என்ன அழகா பேசுறால, பிச்சி உதறிட்டா பார்த்தல.
சரி, அந்த பொண்ணு சொன்னதை கவனிச்சியா? இன்னைக்கு நம்ம தேசத்துக்கு சுதந்திர தினம். ஆனா கிட்டத்தட்ட 10% பேர் வேலை இல்லாம இருக்காங்க.
அப்படின்னா கிட்டத்தட்ட 10 கோடிக்கும் மேலல்ல.
ஆமாண்டா.
நம்மள மாதிரி 10 கோடி பேரு வேலை இல்லாம இருக்காங்களேன்னு வருத்தப்படவா, இல்ல நம்ம கூட 10 கோடி பேர் இருக்காங்கன்னு சந்தோஷப்படவா? எப்பதான் இந்த வேலை இல்லாத திண்டாட்டம் மாறப்போகுதுன்னு தெரியல.
அது எங்க மாற? இப்படி ஸ்கூல் டேல பேசிக்கிட்டு போக வேண்டியதுதான். இன்னொரு ரிப்போர்ட் சொல்லுது, கிட்டத்தட்ட 50% பேர் வேலை இல்லாம கஷ்டப்படுறாங்களாம்.
உனக்கு தெரியுமா, 10 பேர் தேவைப்படுற பியூன் வேலைக்கு கூட அங்க ஆயிரக்கணக்கான பேர் ட்ரை பண்றாங்க.
அப்ப நம்மள மாதிரி எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்கல்ல? நம்மள மாதிரி தானே வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் அவமானத்தோட வாழ்வாங்க.
என்னைக்குதான் நம்ம நாட்டுல இந்த நிலைமை மாறப்போகுதுன்னு தெரியல.
வர வர நாட்டு மேல கோவமும் வெறுப்பும் தான் வருது. சுதந்திர இந்தியான்னு பெருமையா வேற பேசுறாங்க. ஆனா நம்மள மாதிரி வேலை இல்லாதவங்க நிலைமைய யாரும் நினைச்சு பார்க்கறதே இல்ல.
எங்க பாப்பாங்க? அவங்க அவங்க கொள்ளையடிச்சு பணம் சேர்க்கறதுக்கே டைம் சரியா இருக்கும். நம்மள எங்க நினைப்பாங்க?
நீ சொல்றது உண்மைதான்டா. பணம் கொடுத்தா இப்போ உடனே வேலை கிடைக்கும். படிப்புக்கும் திறமைக்கும் யாரு முக்கியத்துவம் கொடுக்குறா?
என்னைக்கு பணம் வாங்காம படிப்புக்கும் திறமைக்கும் நம்ம நாட்டுல வேலை கிடைக்குதோ அன்னைக்கு தான் உண்மையான சுதந்திரம் நம்ம நாட்டுக்கு கிடைக்கும். அப்பதான் சுதந்திர இந்தியான்னு நாம பெருமையா சொல்ல முடியும்.
தம்பி, உங்க சர்டிபிகேட்ஸ் எல்லாம் பார்த்தேன். உங்க தகுதிக்கு இங்க வேலை.
எதுக்கு சார் இவ்வளவு நேரம் வேஸ்ட் பண்றீங்க? வேலை இல்லைன்னு அப்பவே சொல்லிருக்கலாம்ல.
நேத்து வரைக்கும் இங்க ஒரு வேக்கண்ட் காலியா தான் இருந்தது. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா
உங்களுக்கு இன்டர்வியூங்கிற பேர்ல டைம் பாஸ் பண்ண எங்களை மாதிரி இளைஞர்கள் தான் கிடைச்சாங்கல்ல.
என்ன போன காரியம் என்னாச்சு?
அவங்களுக்கு நேரம் போகலன்னு என்னை வச்சு டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உனக்கு?
இன்டர்வியூக்கு சம்பந்தமே இல்லாத கேள்வியை கேட்டு டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
சில நேரத்துல வாழ்க்கையை நினைச்சு பார்த்தா வாழவே பிடிக்கல. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நம்மள மாதிரி தான் வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். கடைசியில விரக்தியில சூசைடு அட்டம் பண்ணிட்டான்.
ஐயோ!
கடைசியில காப்பாத்திட்டாங்க. இன்னைக்கு அவனை பார்க்க போறேன், வரியா?
இல்லடா, எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கு, நான் வரல, நீ போயிட்டு வா.
என்னடா யோசிக்கிற?
இல்ல, கடைசியில நம்மளும் இந்த மாதிரி தான் முடிவெடுக்கணுமான்னு தெரியல.
சும்மாறா, நீ வேற தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க.
இன்னைக்கு இதுல எங்கெங்க வேக்கன் போட்டிருக்கோ அங்க போய் பார்ப்போம்.
பார்த்து என்ன செய்ய, அதான் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதே.
என்ன, எங்க கிளம்பிட்டீங்க ரெண்டு பேரும்?
நாங்க என்னக்கா வேலைக்கா போக போறோம் கிளம்பி போறதுக்கு?
ஏன்பா இவ்ளோ விரக்தியா பேசுற?
நாங்க நல்லா தான் இருந்தோம். இந்த நாடு தான் எங்களை விரக்தியா மாத்திருச்சு.
என்னப்பா நீயும் அவன் கூட சேர்ந்து பேசுற?
வேலையில்லா கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும்.
அக்கா, அவன் உங்களை சொல்லல, எங்க சூழ்நிலைமைய சொன்னோம். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்க வேண்டாம்.
நான் எதுவும் தப்பா நினைக்கல. ஆக்சுவலா ரமேஷ், உன்னை பார்த்து பேசணும்னு தான் நான் நினைச்சேன்.
என்ன பார்த்தா?
ஆமாப்பா, உங்க அம்மாவை பார்த்தேன். நீ வீட்ல ரொம்ப டென்ஷனா இருக்கேன்னு என்கிட்ட சொன்னாங்க. சரியா சாப்பிட மாட்டேங்கிற, தூங்க மாட்டேங்கிற, ரொம்ப கோவப்படுற அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உன்னை பார்த்து பேசணும், ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா கேட்காமலேயே எனக்கு காரணம் புரிஞ்சிடுச்சு. ரமேஷ், உனக்கு மட்டும் இல்ல, சுரேஷ் உனக்கும் சேர்த்துதான்.
நாங்க சொல்றதுல என்ன தப்புக்கா இருக்கு? எத்தனை வருஷமா நாங்க வேலைக்கு அலைஞ்சுகிட்டு இருக்கோம். நாங்க மட்டுமா? எங்களை மாதிரி கோடிக்கணக்கான படித்த இளைஞர்களுக்கு இந்த தேசத்துல வேலை இல்லாத சூழ்நிலைமா தான் இருக்கு.
இங்க இருக்கிறவங்களுக்கு அதை குறிச்சு அக்கறையே இல்ல. வேலை இல்லாத காரணத்தினால எவ்வளவு பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க தெரியுமா? இந்த நாட்டுல இருக்கிறதுக்கு பதிலா வேற நாட்டுல பிறந்திருந்தா என்னைக்கோ நல்லா இருந்திருப்போம்.
வேலையில்லா திண்டாட்டம் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே தான் இருக்கு. இந்த சூழ்நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாங்க எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? வீட்டுக்கு போனா வேலை இல்லையா, வேலை இல்லையா, இல்ல வேலைக்கு போகலையான்னு கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்க.
வேலைக்கு தேடி போனா 1008 கேள்வி கேட்கறாங்களே தவிர வேலை தர மாட்டேங்கிறாங்க. அதையும் மீறி வேலையை தராங்கன்னா பணம் இருக்கான்னு கேக்குறாங்க. இந்த நாட்டுல பணத்துக்கு இருக்கிற மதிப்பு படிப்புக்கும் திறமைக்கும் இல்லக்கா.
இதுல சுதந்திர இந்தியான்னு பெருமை வேற.
நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டீங்களா? இல்ல ஏதாவது பேச வேண்டியது இருக்கா? இங்க பாருங்க, நீங்க சொன்ன எல்லாமே நம்ம நாட்டுல இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே நேரம் இந்திய தேசத்துல பிறந்ததுக்காக நாம பெருமைப்படணும். இந்த நாடு எனக்கு ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, நீங்க ரெண்டு பேரும் இந்த நாட்டுக்கு என்ன பண்ணீங்க? இங்க பாருங்கப்பா, வேதம் கர்த்தர் உனக்கு கொடுத்த நல்ல தேசத்திற்காக அவருக்கு நன்றி செலுத்துன்னு சொல்லுது. ஆண்டவர் நம்மள இந்தியாவுல பிறக்க வச்சிருக்காரு. நம்முடைய தேசத்தை குறிச்சு ஆண்டவருக்கு பெரிய திட்டம் உண்டு. இந்தியாவை இயேசு ரொம்ப நேசிக்கிறாரு. அப்போ இந்த தேசத்துல இருக்கிற உங்களை குறிச்சு அவருக்கு திட்டம் இல்லாம இருக்குமா? உங்களை நேசிக்காம இருப்பாரா? முதல்ல மத்தவங்கள மாதிரி நாடு சரியில்லை, அரசியல்வாதிங்க சரியில்லை, அதிகாரிங்க சரியில்லைன்னு பேசுறத ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்க. தேசத்தை நேசிக்க பழகுங்க. தேசப்பற்று உங்களுக்குள்ள வரட்டும். இந்த உலகத்துல எல்லாருமே படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலையை தான் பாக்குறாங்களா? இல்ல இல்ல, கிடைச்ச வேலையை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா தானே இருக்காங்க. நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் கிடைச்ச வேலையை நீங்க பாருங்க. அதையே நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க. இங்க பாருங்கப்பா, நம்ம தேசத்துல மக்கள் தொகை பெருகிக்கிட்டே இருக்கு. அதனால வேலையில்லா திண்டாட்டமும் அதிகமாயிட்டே இருக்கு. அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எதை செஞ்சாலும் ஜெபத்தோட செய்யுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்க காரியத்தை வாய்க்க பண்ணுவாரு. வேலை கிடைக்கும். நீங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கும் ஆசீர்வாதமா இருப்பீங்க, இந்திய தேசத்துக்கும் ஆசீர்வாதமா இருப்பீங்க.
ஓ, அதனாலதான் உனக்கு வேலை கிடைச்சதா? ஆமா, உன் ஃப்ரெண்ட் எங்க?
நான் இப்ப அவன் கூட பேசுறது இல்லைண்ணா.
என்ன சொல்ற தம்பி?